வணக்கம். இந்த அணில் பிள்ளை எங்களோட கையில் கிடைத்து இன்று 6வது நாள். கண் திறந்துட்டுது. அப்போ 5 வாரம் ஆகுது அந்த குஞ்சு பிறந்து. பாய இழந்தது. இருந்தாலும் எங்களுடைய கையில் அவர் ஒரு நல்ல செல்ல பிராணியாக வளர்றார். இன்றைய காலையில் எழும்பினதும் கையை கடிக்கிறார், வந்து மெல்ல மெல்லவா கையை நன்னுறார் அப்படி. அப்போ அவருக்கு ஏதாவது கடித்து சாப்பிட வேண்டும் போல் தெரிகிறதோ தெரியவில்லை. அப்போ நான் பால் பருக்கினால் பால் பெருசாக நாட்டம் இல்லை பால் குடிக்கிறதுல. கைக்குள்ளேயே வந்து நித்திர கொள்ள வேணும், அவருக்கு ஒரே தூங்க வேணும், படுத்து நல்லா நித்திர கொள்ள வேணும். இப்போ கைக்குள்ளே வந்து சுருண்டு சுருண்டு படுக்கிறார், பால் குடிக்கிறார் இல்லை. ஆனால் 3 மணி நேரத்துக்கு எப்படியும் கொஞ்சம் பால் பருக்க வேணும். அப்போ பருக்குன்னா அந்த வாய்க்குள்ளே வச்சு கொஞ்ச நேரத்தில் நல்லா பிடிச்சி குடிப்பார். ஒரு 10 மில்லி கிராம் அளவில் பால் குடிச்சது என்றால் போதும். ஒரு 5-6 மில்லி குடிக்கிறார். அவற்றை வயிற்றின் அளவு எவ்வளவோ தெரியல. எங்களுக்கும் இது ஒரு முதல் அனுபவம். இருந்தாலும் அவருக்கு தேவையான அளவு பாலை நாங்கள் கொடுக்குறோம். அவர் குடித்து ஓய்ந்ததும் பிறகு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு திரும்ப இன்னொரு தரம் ஒரு 3-4 தரம் ஓய்வு விட்டு விட்டு கொடுக்கணும். இந்த வாய் நோகும் தானே. இந்த சூப்பி போத்தல் வந்து தாயிந்த மார்பு மாதிரி இருக்காது. இருந்தாலும் மென்மையாகத்தான் நாங்கள் வாங்கினாங்கள். அவர் குடிச்சு போட்டு கொஞ்சம் ஓய்வு எடுப்பார். ஓடி ஓடி அங்கேயும் இங்கேயும் திரிவார். சட்டை பையுக்குள்ளே எல்லாம் வந்து படுத்தவர். இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அழகாக இருந்தது. சட்டப்பைக்குள்ளே போய் ஏறி கண் தெரிகிறபடியே இப்போ எல்லா இடமும் போகிறதுக்கு கிளம்புறார். சுற்றி வர எல்லா இடத்தையும் பார்க்குறார், அங்கே இங்கே திரிகிறார். ஆனால் அங்கேயும் துளைந்து போயிருமோன்ற பயமாக இருக்குது. அதால் நாங்கள் அவர் கையை விட்டு கொஞ்சம் வெளியில் விடுற இல்லை, கைக்குள்ளேயே வைத்திருக்கிறோம். பால் கொடுத்ததுக்கு பிறகு கொஞ்ச நேரத்தால் நாங்கள் அந்த அவருடைய சிறுநீர் மலம் கழிக்கிற அந்த பகுதியில் கொஞ்சம் மென்மையாக ஒரு இதால் தடவுனா அவர் உடனே சிறுநீரும் மலமும் கழிப்பார். அந்த நாங்கள் மலசல கூடத்தில் பயன்படுத்துகிற காகிதத்தை வச்சு தான் செய்கிறோம் நாங்கள். அது செய்யும் பொழுது அதெல்லாம் நனையும், நல்லா நிறைய சிறுநீரும் மலமும் விடுறார். சாப்பிட்றபடியால் எப்படியும் வெளியில் வரத்தானே வேணும்.
கொஞ்சம் மணம், அது கொஞ்சம் ஒரு மணம் இருக்குது. அது சிறுநீர் வந்து நல்லா அது குட்டியாக இருந்தாலும் அது ஒரு மணம் இருக்குது. உடனுடனே அதை அகற்றி எறிந்து விட வேண்டும். நாங்கள் இங்கே டாய்லெட்டில் மலசல கூடத்தில் அப்படியே வச்சு அந்த பேப்பர்ஸ் அதுக்குள்ளே போட்டு தண்ணி அடித்து விட்டுருவோம். இப்போ மறுபடியும் பால் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் முரண்டு தான் பிடிக்கிறார், பால் குடிக்க மாட்டேங்கிறார். ஆனால் கொடுக்க வேணும், பால் கட்டாயம் கொடுத்து அவற்றை வயிற்றை நிரப்பியே ஆக வேண்டும். அதில் கொஞ்சம் வலுக்கட்டாயமாக வாய்க்குள்ளே வச்சு கொஞ்சம் வச்சு அழுத்தி கொஞ்சம் கொடுத்தோன்னே தண்டை பாட்டில் குடிக்க தொடங்குவார். வேறு வழி இல்லை அவருக்கு. அவர் இப்போ குழந்தை பிள்ளைகள் சாப்பிடாமல் அடம் பிடிக்கும் தானே, அதுமாரி தான் இவரும். அப்போ கொஞ்சம் நாங்கள் அவற்றை வயிற்றுக்கு ஆகாரம் கொடுத்தே ஆக வேண்டும். அப்போ பாலை தவிர வேறு என்ன இவருக்கு கொடுக்கலாம்? நட்ஸ் என்றால் கஜு இருக்குது, நிலக்கடலை இருக்குது, பருப்பு வகைகள் எல்லாம் கிடக்குது. அது கடிக்க அவருக்கு இன்னும் பல்லு வளர இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வளர தொடங்குது. அப்போ மென்மையான ஏதாவது கொடுப்போம்ன்னுட்டு வாழைப்பழம், ஆப்பிள் சின்ன துண்டு எடுத்து அவருக்கு கொடுக்கலாம்னு யோசிக்கிறேன். பார்ப்போம் அவர் என்ன செய்கிறாருன்னு. இப்போ பால் நிறைய கொடுத்தாச்சு. ஆனால் நான் நினைக்கல அவருக்கு இந்த பால் போதுமென்று. நான் கரைச்ச பாலில் 10 மில்லி கரைச்சேன்னா ஒரு 5 மில்லி அளவில் தான் குடிச்சிருக்குது. மிச்சம் 5 மில்லி இருக்குது போத்தலில், அந்த குடுவைக்குள்ளே. இப்போ பார்த்திங்கன்னா இந்த காகிதத்தை எடுத்து நான் அவரை துடைக்கிறேன். துடைக்க வந்து அவர் சிறுநீர் கழிக்கிறார். அப்படி துடைத்தால்தான் சிறுநீர் கழிக்கும் என்று சொல்கிறாங்க. இல்லாட்டி அதுக்கு அந்த கூச்சம் வந்து வரணும். அந்த அதில் கூச்சம் வந்தால் தான் அவர் அதில் சிறுநீர் கழிப்பார். விட மாட்டுது பாருங்க, பிட்டாண்டு அங்கேயும் இங்கேயும் பிட்டாண்டு கொண்டு தான் இருப்பார். ஆனால் ஆளை பிடிச்சி வச்சு மெதுவாக வச்சு ஒரு ஆக அழுத்தி பிடிக்காமல் மெல்ல ஒரு க்ரிப்பில் வச்சுருக்கணும் ஆளை, அல்லாட்டி ஓடிடுவார். மெதுவாக பிடிச்சி வச்சு தேய்க்க சிறுநீர் கழிச்சிட்டுது, நிறைய கழிச்சிட்டார். கழிச்சிட்டு இப்போ இந்த சட்டையில் ஏறி சட்டை பையுக்குள்ளே பூந்துட்டார். அதுக்குள்ளே பூந்துட்டு பிறகு வழியில் வர்றதும் வெட்டி பார்க்குறதும். அவருக்கு அந்த எங்களோட இதய துடிப்பு நல்ல விருப்பம் போல இருக்குது. தாயோட படுத்து படுத்து அந்த இதய துடிப்பு அவருக்கு பிடிச்சிட்டு போல இருக்குது. உள்ளே போய் பாருங்க என்ன சேட்டை பண்ணி கொண்டு இருக்காருன்னு.
பிரண்டு பிரண்டு உள்ளே படுக்கிறார். நித்திரை தான். ஒரு நாளைக்கு இந்த சாப்பிட்ற நேரத்தை தவிர உள்ளே விட்டால் ஒரே நித்திரை. நல்லா சுருண்டு சுருண்டு படுக்கிறது. இப்போ கையில் வந்துட்டார். கையில் எடுத்து நான் வாழைப்பழம் கொடுக்கலாம்னு கையை கடிக்கிறார். திரும்பவும் கையை கடிக்கிறார். கையை மெல்ல மெல்ல நன்றார். அப்படி ஏதாவது அவரை கடித்து சாப்பிட வேணும் போல இருக்குது. ஆனால் கையில் படுக்கிறதுக்கு சரியான விருப்பம். இந்த கையில் வேறுங்க அப்படி சுருண்டு படுக்கிறார். இந்த ஒரு கையுக்குள்ளே அவ்வளவுக்குள்ளேயும் அப்படி ஒரு சுருண்டு நல்லா நித்திர விடுறேன். தன்னை எழுப்பக்கூடாது அந்த மாதிரி, என்னை எழுப்ப வேண்டாம், நான் படுக்க போகிறேன் ரெண்டு சொல்கிற மாதிரி அந்த குழந்தை தானே வேறுங்க எப்படி படுக்கிறாரு. அப்போ நான் மெதுவாக எழுப்பி பாலையோ பழத்தையோ கொடுப்போம்னு பார்க்குறேன். அது இல்லை, அவர் பால் குடித்தவர். அது அவ்வளவும் காணுமாண்டு தெரியவில்லை. என்ற வெறும் வயிறாக இருந்தது. கொடுக்க குடிக்கல. இப்போ வாழைப்பழத்தை வச்சோடனே பாருங்க எப்படி சாப்பிட்றாருண்டு. நல்லா விரும்பி சாப்பிட்டது வாழைப்பழம். நல்லா ரசித்து கண்ணை மூடிக்கொண்டு. இதான் அவர் முதல் பழம் சாப்பிட்றார். முதல் முதல் ஒரு பழம் சாப்பிட்றார் என்றால் இதுதான் அவர் முதல் கனி, வாழைக்கனி, வாழைப்பழம். அப்போ அது ஒரு கற்பனையில் நான் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். பனானாண்டா அவர் பண்டானா என்று சொல்கிற மாதிரி. இது ஸ்க்ருலிஷ் லாங்குவேஜ். இங்கிலீஷில் பனானா, ஸ்க்ருலிஷ் லாங்குவேஜ் எங்கட லாங்குவேஜில் அது பண்டானான்னு சொல்கிற மாதிரி. அப்படி ஒரு தமாசா ஒரு கற்பனையில் எழுதினேன். அதுக்கு என்னன்றே தெரியாது. இந்த பழத்துக்கு பேர் தெரியுமோ? அதுக்கு தெரியாது. நாங்கள்லாம் ஒவ்வொரு மொழியில் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கிறோம். இதுக்கு அணில் என்றோம், ஸ்குரில் என்றோம். அப்படி ஒவ்வொரு மொழியில் அணில் பிள்ளை என்று நாங்கள் சொல்வது வழக்கம். மலையாளத்தில் என்ன சொல்கிறேன்னு எனக்கு மறந்து போனேன். அணில் குஞ்சான் அப்படி ஏதோ சொல்கிறவங்க நினைக்கிறேன், என்ன தெரியல. ஒவ்வொரு மொழியில் ஒவ்வொரு பேர்.
அது சாப்பிட்ட நல்ல வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அவருக்கு ஒரு மயக்கம் மாதிரி, பழம் தானே, அவர் நல்லா ஃபுல்லாக வயிறு நிறைய சாப்பிட்டார். இப்போ கொஞ்சம் இது அடுத்த 3 மணி நேரத்தில் அவருக்கு ஆப்பிள் பழம் கொடுத்தேன். ஆப்பிள் பழமும் நல்லா சாப்பிட்றார். ஆப்பிளும் நல்லா விரும்பி சாப்பிடுது. நல்ல மெல்லிய துண்டாக வெட்டி அவருக்கு கடிக்கக்கூடிய மாதிரி அதையும் நல்லா சாப்பிட்டார். சாப்பிட்டோடனே ஒரு பழம் சாப்பிட்டு ஆக்களுக்கு கொஞ்சம் மயக்கம் மாதிரி தியக்கம், நல்ல ஒரு நிறைய சாப்பிட்டோம். பாலும் கொடுத்து பழமும் கொடுக்க ரெண்டையும் நல்ல நிறைய சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டுட்டு இனி படுக்க போகிறார். இது அடுத்த ஒரு 3 மணி நேரத்தில் வாழைப்பழம் திரும்பவும் கொடுத்தேன். பாலும் வாழைப்பழமும் நல்லா சாப்பிட்டார். சாப்பிட்டு வாயெல்லாம் வடிவாக துடைச்சிட்டு படுக்கிறார். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவும் ஒரு விருப்பமும் தந்து இந்த அணில் குஞ்சை வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.